அவர் கிரவுண்டில் வந்து ஒரு இஷ்யூவை கையில் எடுத்து மக்களோட மக்களாக நிற்கிறது பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம். பட் இதில் நெகட்டிவ்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா,
இல்ல, இப்படி ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சிகளை எதிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமா இருக்கு.
நீங்கள் எதிர்க்கலாம் வேண்டாம், நீங்கள் எதிர்க்கலாம் வேண்டாம், அதெல்லாம் செகண்ட் பண்ணுங்க. பட் அவங்கெல்லாம் செய்யாத விஷயத்தை நீங்கள் ஃபர்ஸ்ட் செய்யணும்ல. இப்போ பொலிட்டிக்ஸ்ன்றது நீங்கள் இங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது, நம்ம கட்சிக்கான தேவை இருக்குது, மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு தான் வரீங்க. ஸோ அப்போ மக்கள் பிரச்சனை எடுத்து நீங்கள் பேசணும்ல. வந்ததுக்கப்புறம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா தான் நான் பேசுவேன், சின்ன சின்ன இஷ்யூஸாக நான் எடுப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாதுல்ல.
எங்களுடைய நோக்கம் இடைத்தேர்தல் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய நோக்கம், அங்க வெற்றி பெறதான் அப்படின்னு சொல்லிட்டாருங்களே.
உங்களோட நோக்கத்தை நான் மாற்ற சொல்லவே இல்லையே. உங்களோட நோக்கம் அதுவாக இருக்கட்டும். அஃப்கோர்ஸ் நீங்கள் சிஎம் தான் ஆகணும், ஆகிட்டு போங்க, பிரச்சனையே கிடையாது, சிஎம் ஆகிக்கோங்க, அதில் பிரச்சனை இல்லை. பட் நான் என்ன சொல்ல வரேன், ஒரு சைடில் பத்துன்றாங்க, ஒரு சைடில் அஞ்சுன்றாங்க, இருபதுன்றாங்க. இதான் டிவிகேக்கான அட்வான்டேஜ். ஒன்ஸ் நீங்கள் பை எலெக்ஷனில் இறங்கி அஞ்சு பர்சன்ட் தான் ஆகி போச்சுன்னா இந்த கட்சி இவ்வளோதான்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு சிந்தனையும் வந்துடும். ஸோ அதுவும் வேண்டான்னு யோசிப்பாங்க. பட் இருந்தாலும் நான் என்ன யோசிக்கிறேன்னா, தைரியமாக இறங்கி கண்டெஸ்ட் பண்ணலாம். அதை ஒரு பிளாட்ஃபார்மாக நீங்கள் யூஸ் பண்ணணும். எனக்கு தெரியல அவங்க எந்த எதை பேஸ் பண்ணி இந்த இஷ்யூ சூஸ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. மேபி பனையூர் பக்கம் இருக்கனால சூஸ் பண்ணாங்களா பரந்தூரை? ஃபைவ் டென் பர்சன்ட் மேபி வாங்குவீங்க, மேம் பீக் டென் பர்சன்ட் வாங்குவீங்க, த்ரீ த்ரீ ஃபைவ் வேணால் மினிமம் வாங்குவீங்க.
சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு.
சிஎம் ஆக முடியாது, அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் நிற்கவும் முடியாது. ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்களோட பொட்டன்ஷியல் எவ்வளோ தான், ஃபைவ் டு டென் தான், அதுக்கு மேலே வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் உங்களை விட்டு வெளில போக ஆரம்பிச்சிருவாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட கேப்ரியல் தேவதாஸ் ஊடகவியலாளர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து பல தலைவர்களும் வந்து பரந்தூருக்கு போய் அந்த மக்களை சந்திக்கிறதுக்கு தமிழக அரசு அனுமதி தராம மறுத்த நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அவர் பரந்தூர்ல அந்த மக்களை போய் சந்திக்கிறதுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. வெற்றிகரமா சந்திச்சும் முடிச்சிருக்காரு. அது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதான் இப்போ விஜய் அவர்கள் மேலே தொடர்ச்சியாக நிறைய விமர்சனங்களை வச்சுக்கிட்டே வந்தாங்க. விஜய் அவர்கள் களத்துக்கே வரமாட்டேங்கிறாரு, பனையூர் ஆஃபீஸ்லேருந்தே பொலிட்டிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கும்போது கூட அங்கே வந்து வாங்கிக்கணுன்றாருன்ற மாதிரிலாம் கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் கிரவுண்டுக்கு வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ இப்போ அந்த விஷயத்தை அவர் பண்ணுறாரு. நான் கிரவுண்டில் வந்து பாலிடிக்ஸ் பண்ணுவேன், கிரவுண்டில் வந்து இஷ்யூஸை பேசுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் பண்ணுறாரு. அது பாராட்டு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். குறிப்பாக திமுக கவர்மெண்ட்டில் பெருசாக திமுக கவர்மெண்ட்டை விமர்சிக்கிறதுக்கு எல்லாம் யோசிக்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிகள்லாம் பெருசாக பேசுறது இல்லை, கம்யூனிஸ்டுகள்லாம் குவைட் ஆகிட்டாங்க,
பயப்படுறாங்கன்னு சொல்லாமா?
எதா வேணாலும் சொல்லலாம், மேபி ஏதோ ஒன்று தயக்கம் இருக்குது அவங்களுக்கு. அது போக நோட்டீஸ்லாம் கொடுத்தா கூட அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு போக்கும் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி அவர் கிரவுண்டில் வந்து ஒரு இஷ்யூவை கையில் எடுத்து மக்களோட மக்களாக நிற்கிறது பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம். பட் இதில் நெகட்டிவ்ஸ்ன்னு நம்ம பார்த்தோன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அவரோட பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ், நகர்வுகள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இன்னும் பொலிட்டிக்ஸ்னு வரும்போது ரொம்ப ஆக்டிவாக, ப்ரொஆக்டிவாக நீங்கள் இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அவர் பொலிட்டிக்ஸுக்கு வராரு, அதுக்கப்புறம் அவரோட ஐடியாலஜி என்னன்னே தெரில.
கொஞ்ச நாட்களாக ஒரே விவாதம் போய்கிட்டே இருந்த அவரோட ஐடியாலஜி என்னவா இருக்கும், எது என்னென்ன கொள்கைகள்லாம் கையில் எடுக்க போறாரு, தமிழ் தேசியம் எடுப்பாரா, திராவிடம் எடுப்பாரா, ஏகப்பட்ட ஸ்பெகுலேஷன்ஸ் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அவரோட மாநாடு நட நடக்குது. அதில் அவரோட ஐடியாலஜி அவர் கிளாரிஃபை பண்ணுறார். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு பெரிய கேப். நடுவில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அம்பேத்கர் அவர்கள் பற்றின புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்றாரு. அது ஒரு வகையான ஒரு கான்ட்ரவர்சியாக போச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் அவர் திரும்ப ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு. ஸோ என்னென்னா ஒவ்வொரு பொலிட்டிக்கல் ஆக்ஷன், ஒரு அரசியல் செயல்பாட்டுக்கு நடுவில் பெரிய ஒரு கேப் வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. இது நல்லது கிடையாது.
சிந்திச்சு செயல்படுறாரு, அதுக்காக அந்த கேப் எடுத்துக்கிறாரு அப்படின்னு நினைக்கலாங்களா சார்?
இப்போ நீங்கள் அரசியலுக்கு எதுக்கு வந்தீங்க? ஆக்சுவலாக அரசியலுக்கு வந்ததுக்கு காரணம் என்னென்னா, சொசைட்டியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நம்ம தமிழ் சமூகத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இங்கே இருக்க அரசியல் கட்சிகள்லாம் சரியில்லை. ஸோ நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கணும், நல்ல ஒரு மாற்று இங்கே கொடுக்கணும். இங்கே மற்ற அரசியல் கட்சிகள் பேசாத விஷயத்தெல்லாம் நம்ம பேசணும் தானே நீங்கள் வரீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஆக்டிவாக இருக்கணும்ல. இப்போ திமுக, அதிமுக, என்டிகே,
இல்ல, இப்படி ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சிகளை எதிர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமா இருக்கு.
நீங்கள் எதிர்க்கலாம் வேண்டாம், நீங்கள் எதிர்க்கலாம் வேண்டாம், அதெல்லாம் செகண்ட் பண்ணுங்கள். பட் அவங்கெல்லாம் செய்யாத விஷயத்தை நீங்கள் ஃபர்ஸ்ட் செய்யணும்ல. இப்போ தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்குது, ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அந்த இஷ்யூஸ்லாம் நீங்கள் கையில் எடுக்கணும்ல. இப்போ பொலிட்டிக்ஸ்ன்றது நீங்கள் இங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது, நம்ம கட்சிக்கான தேவை இருக்குது, மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு தான் வரீங்க. ஸோ அப்போ மக்கள் பிரச்சனை எடுத்து நீங்கள் பேசணும்ல. வந்ததுக்கப்புறம் நாலு மாதத்துக்கு ஒருக்கா தான் நான் பேசுவேன், சின்ன சின்ன இஷ்யூஸ் தான் நான் எடுப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாதுல்ல. குயிக்காக டக் டக்குன்னு ஒவ்வொரு இஷ்யூஸும் எடுக்கணும். ஒரு இஷ்யூ நடந்துன்னு டக்குன்னு பேசணும். புதுசாக ஒரு இஷ்யூ வருதுன்னா டக்குன்னு கையில் எடுக்கணும். இப்போ சினிமா நீங்கள் பிளான் பண்ணலாம். டுவெண்ட்டி ஃபோரில் நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவேன், டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த டேட்டில் ஒரு ப்ராஜெக்ட் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன், இந்த டேட்டில் முடிப்பேன், டுவெண்ட்டி சிக்ஸில் நான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுவேன், இந்த டேட்டில் முடிப்பேன் நீங்கள் சொல்லலாம். பட் வந்து பொலிட்டிக்ஸ் அப்படி கிடையாது. பொலிட்டிக்ஸ் வந்து நீங்கள் பிளான் பண்ணி கரெக்டாக டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்ண முடியாது. திடீர்னு ஒரு இஷ்யூ உங்களுக்கு பெருசாக வரும். அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ அந்த மாதிரி திடீர்னு ஒரு இஷ்யூ வரும். அந்த இஷ்யூ வரும்போது நீங்கள் களத்தில் உடனே ரியாக்ட் பண்ணணும். இப்போ விஜய் அவர்களால் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்கு ரியாக்ட் பண்ண முடியல. அது காரணம் என்னன்னா, அவர் அவருக்கு ஷெட்யூல்லாம் வச்சிருக்காரு, கரெக்டாக பிளான் பண்ணி இந்த டைமுக்கு நம்ம இதுக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அவர் டைம் டேபிளுக்கு ஏற்ற மாதிரி வெளில வராரு. இந்த டைம் டேபிள் இருக்க பிரச்சனையும் என்னன்னா, இன்னொரு சிக்கலும் இருக்குது இதுல. பை எலெக்ஷன் அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கில் வருது. அது முக்கியமான ஒரு எலெக்ஷன். நீங்கள் அந்த எலெக்ஷனை கன் கண்டெஸ்ட் பண்ணல, அந்த எலெக்ஷனை நீங்கள் பாய்காட் பண்ணுறீங்க. அந்த எலெக்ஷன் நீங்கள் பாய்காட் பண்ணிட்டு சைடில் நீங்கள் இதை பண்ணுறீங்க. ஸோ எலெக்ஷன் டைமில் உங்களோட வேலை என்ன? எலெக்ஷனில் கம்பீட் பண்ணுறது தான். எலெக்ஷனில் கம்பீட் பண்ணாமல் இந்த இஷ்யூவை இந்த டைமில் நீங்கள் எடுக்கிறீங்க. இந்த இஷ்யூ நீங்கள் எப்போனாலும் எடுத்துருக்கலாம். இந்த இஷ்யூ ஒரு நைன் ஹண்ட்ரட் டேஸாக போயிட்டு இருக்கு. மக்கள் ஏறக்குறைய ஆயிரம் நாட்களாக போராடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த இஷ்யூ எடுத்து போராடி இருக்கலாம்.
இல்ல, அவரு முன்னாடியே தெளிவா சொல்லியிருக்காருல்ல சார், எங்களுடைய நோக்கம் இடைத்தேர்தல் கிடை- கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய நோக்கம், அங்க வெற்றி பெறதான் அப்படின்னு சொல்லிட்டாருங்களே.
உங்களோட நோக்கத்தை நான் மாற்ற சொல்லவே இல்லையே. உங்களோட நோக்கம் அதுவாக இருக்கட்டும். அஃப்கோர்ஸ் நீங்கள் சிஎம் தான் ஆகணும், ஆகிட்டு போங்க, பிரச்சனையே கிடையாது. சிஎம் ஆகிக்கோங்க, அதில் பிரச்சனை இல்லை. பட் நான் என்ன சொல்ல வரேன், ஒரு பை எலெக்ஷன் நடக்குது. பை எலெக்ஷன்ன்றது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். உங்களுக்கு ஆளும் கட்சி மேலே இருக்கக்கூடிய அதிருப்திகளை நீங்கள் வெளிப்படுத்தலாம். மக்கள்கிட்ட கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய சிக்கல்களை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் உங்கள் அரசியல் கொள்கைகள் சித்தாந்தங்கள்லாம் சொல்கிறீங்க, அந்த விஷயங்களெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். இப்போ என்டிக்கு அதை யூஸ் பண்ணுறாங்களே, இப்போ மக்கள்கிட்ட போய் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? திமுகவுக்கு வாக்களிக்காதீங்க, எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லுவீங்க. ஏன் திமுகவுக்கு வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லுவீங்க, ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லுவீங்க. ஸோ இப்போ உங்கள் கொள்கைகளை அங்கே கொண்டுட்டு போகிறதுக்கும் திமுகவை அம்பலப்படுத்துறதுக்கும் எவ்வளோ அற்புதமான ஒரு பிளாட்ஃபார்ம். அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணாமல் நீங்கள் அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணாமல் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
வாய்ப்பை தவற விட்டுட்டாரு.
அந்த டைமில் நீங்கள் பரந்தூர் இஷ்யூவை கையில் எடுக்கிறீங்க. ஸோ இந்த டைம் எலெக்ஷனுக்கான டைம், நீங்கள் இதில் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிருக்கணும் இந்த டைமில். அஃப்கோர்ஸ் இப்போ இதெல்லாம் நான் சொன்னாலும் விஜய்க்கு வேற சிக்கல்கள்லாம் இருக்குது. இப்போ விஜயை பொறுத்தளவில் எலெக்ஷன்ஸ் அவரை சுற்றி ரிவால்வ் ஆகணும்னு நினைப்பார். விஜய் அப்படின்ற அந்த இண்டிவிஜுவலை சுற்றி எலெக்ஷன் சுற்றணும்னு நினைப்பார். டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம நம்ம இமேஜை யூஸ் பண்ணுவோம், நம்ம ட்ரம்ப் கார்டை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு யோசிப்பார். இப்போ இறங்கியாச்சுன்னா அந்த பை எலெக்ஷன் கேண்டிடேட்டை சுற்றி தான் எலெக்ஷன் வந்து ரிவால்வ் ஆகும், விஜயை சுற்றி போகாது. அதுவும் இல்லாமல் ஒரு தொகுதி தான், அது வேண்டான்னு யோசிப்பாங்க. ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, இப்போ இந்த எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா பை எலெக்ஷனில் ரொம்ப மோசமாக தான் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ரொம்ப கம்மியான ஓட்ஸ் தான் வரும். ஏன்னா ஆளுங்கட்சி ஃபுல் ஃபோர்ஸ் அங்கே உள்ளே இறக்குவாங்க. அப்படி இருக்கும்போது டிவிகே அப்படின்ற அந்த கட்சியோட பிம்பம் அடிபட்டு போயிடும். இப்போ டிவிகே எவ்வளோ வாங்குவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு சைடில் பத்துன்றாங்க, ஒரு சைடில் அஞ்சுன்றாங்க, இருபதுன்றாங்க. இதான் டிவிகேக்கான அட்வான்டேஜ். ஒன்ஸ் நீங்கள் பை எலெக்ஷனில் இறங்கி அஞ்சு பர்சன்ட் தான் ஆகி போச்சுன்னா இந்த கட்சி இவ்வளோதான்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு சிந்தனையும் வந்துடும். ஸோ அதுவும் வேண்டான்னு யோசிப்பாங்க. பட் இருந்தாலும் நான் என்ன யோசிக்கிறேன்னா, தைரியமாக இறங்கி கண்டெஸ்ட் பண்ணலாம். அதை ஒரு பிளாட்ஃபார்மாக நீங்கள் யூஸ் பண்ணணும்.
ஓ, விஜய் என்றவர் வந்து கொள்கை சித்தாந்தங்கள் இல்லாத ஒரு தலைவர் அப்படின்னு நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்தீங்க சார். ஆனா இப்போ பரந்தூருக்கு போன விஜய் பாத்தீங்கன்னா, ஆஹ் இங்க நான் வந்தது வந்து ஓட்டு அரசியலுக்காக கிடையாது, என்னோட கொள்கையிலேயே வந்து வேளாண் நிலங்களை பாதுகாக்கிறது, விவசாயிகளை பாதுகாக்கிறது தான் என்னோட கொள்கையாவே இருக்கு, அதுக்காக தான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவரோட கொண்ட கொள்கையில அவர் உறுதியா இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்களா சார்?
விவசாய நிலங்களை பாதுகாக்கிறதுன்றது ஒருத்தரோட கொள்கையோ சித்தாந்தமாவோ இருக்க முடியாதுல்ல. இப்போ ஒரு கம்யூனிஸ்ட்டும் விவசாய நிலங்களை பாதுகாக்கலாம், ஒரு திராவிட சித்தாந்தத்தை பிடிக்கிறவரும் விவசாய நிலங்களை பாதுகாக்கலாம், ஒரு தமிழ் தேசியவாதியும் விவசாய நிலங்களை பாதுகாக்கலாம், யார் வேணாலும் விவசாய நிலத்தை பாதுகாக்கலாம். அதுக்கு என்ன கொள்கை வேண்டியிருக்கு? ஸோ அது வந்து ஒரு அஜெண்டா. எனக்கு வந்து விவசாயம் பிடிக்கும், தமிழ்நாட்டுக்கு விவசாயம் அவசியம், உணவு அவசியம், ஸோ அதனால நான் விவசாய நிலங்களை பாதுகாக்கிறேன்னு நீங்கள் சொல்ல. பட் அது கொள்கையை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் இல்லை. கொள்கைன்றது வேற இல்லை, கொள்கை சித்தாந்தம்ன்றது வேற. ஸோ நீங்கள் விவசாயிகளுக்காக போராடுறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அஃப்கோர்ஸ் விவசாயிகளுக்கு சரியான ரெப்ரசன்டேஷனில் விவசாயிகள் நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க. பட் விவசாயிகளுக்காக போராடுறது ஒரு கொள்கையின் வெளிப்பாடாக மாறுமா அப்படின்னு எனக்கு தோணலை.
ஒரு இயற்கை சார்ந்த அரசியல் அப்படின்றது ஒரு கொள்கையை எடுத்திருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
அது கூட பெரிய கொள்கையாக பார்க்கல. எந்த எந்த தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கட்சி சொல்லுங்க விவசாயிகளுக்கு எதிரான ஒரு கட்சி, எங்கள் கொள்கையில் வந்து விவசாயிகளுக்கு எதிரான கொள்கையை நாங்கள் வச்சிருக்கோம் ஒரு கட்சி சொல்லுங்க.
எல்லாரும் வரும்போது அது ஒண்ணு சொல்லிதான் வராங்க
எல்லா கட்சிகளும் நாங்கள் விவசாயிகளுக்கான கட்சி, ஏழைகளுக்கான கட்சி, இயற்கை ரொம்ப அவசியம், திமுகவும் இதுதான் சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒரு ஃப்ரெஷ்ஷான அப்ரோச் கூட எனக்கு இருக்கிற மாதிரி தெரில. கொள்கைன்ற விஷயத்துக்கான தேவை என்னன்னா, கொள்கைன்றது உங்கள் கட்சியோட டைரக்ஷன். நம்ம ஃபியூச்சரில் எந்த டைரக்ஷனில் போக போகிறோம், என்ன அச்சீவ் பண்ண போகிறோம். இப்போ கம்யூனிஸ்டுகளோட கொள்கை என்ன? முதலாளித்துவ ஆட்சியை முடிவு கொண்டு வரணும், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை நிலைநிறுத்தணும், ஒரு சோசியலிஸ்ட் கவர்மெண்ட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
தொழிலாளர்கள்.
அது ஒரு டைரக்ஷன். ஸோ உங்கள் எதிரி யாரு? முதலாளி. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரு? உங்களோட நண்பர்கள் யாரு? தொழிலாளர்கள். ஸோ தொழிலாளர்கள் நீங்கள் ஒன்று சேர்க்கணும், முதலாளிக்கு எதிராக நீங்கள் திரட்டணும். ஒவ்வொரு இஷ்யூவும் வரும்போது முதலாளிகளுக்கு எதிராக நீங்கள் சண்டை போடணும். எலெக்ஷன் வரும்போது இந்த கொள்கையை சித்தாந்தத்தை யூஸ் பண்ணி எலெக்ஷனில் ஸ்டாண்ட் எடுப்பீங்க. திமுகவோட ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா? வைக்கக்கூடாது. ஏன்னா திமுக என்ன கட்சி?
கூடாது.
முதலாளித்துவ கட்சி. நீங்க என்ன கட்சி? தொழிலாளர்களான கட்சி.
தொழிலாளர்கள்
ஸோ கூட்டணி நம்ம அவங்களோட கூடாது. அப்போ வேற யார் கூட கூட்டணி வைக்கலாம்? இன்னொரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட கூட்டணி வைக்கலாம். ஸோ இந்த டைரக்ஷன் இருக்கு பாருங்க, ஒவ்வொரு இடத்துல என்னென்ன ஸ்டாண்ட் எடுக்கலான்றத கொள்கை தான் தீர்மானிக்கும். அதுக்காக தான் கொள்கை அவசியம். கொள்கை சித்தாந்தம்லாம் இல்லைன்னா நீங்க ஸ்டியரிங் இல்லாத ஒரு வண்டி தான், அது எங்கே போகுதுன்னே சொல்ல முடியாது. அது பாட்டுக்கு பிடிச்ச இடத்துல போகும். அதுதான் இங்கே பிரச்சனை. விஜய் அவர்கள் திடீர்னு ஒரு இஷ்யூ அவருக்கு கேட்சியாக இருந்திருக்கலாம். எனக்கு தெரியல அவர் எந்த எதை பேஸ் பண்ணி இந்த இஷ்யூ சூஸ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. மேபி பனையூர் பக்கம் இருக்கனால சூஸ் பண்ணாங்களா பரந்தூரை, நமக்கு எதுன்னு தெரில. ஸோ கொள்கை இருந்ததுன்னா நமக்கு தெரியும். இப்போ கம்யூனிஸ்டுகள் ஒரு நிஜமான கொள்கை பிடிப்புள்ள ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஒரு இஷ்யூவை சூஸ் பண்ணுறான்னா இது தெரியும். ஸோ அந்த கொள்கை அவங்களை இங்கே கொண்டு வந்து இறக்கிருக்கு, இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்குன்னு தெரியும். இப்போ நேஷனலிஸ்ட் பார்ட்டிஸ் எடுக்கக்கூடிய இஷ்யூஸ்லாம் வேற மாதிரி இருக்கும். ஒரு தேசிய இப்போ தமிழ் தேசிய கட்சிகள் எடுக்கக்கூடிய இஷ்யூஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஈழம் சார்ந்து இருக்கும்,
மொழி, ஈழம் சார்ந்த விஷயம், கலாச்சாரம், பண்பாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கையில் எடுப்பாங்க. நிறைய மைக்ரன்ஸ் உள்ள வராங்கலாம். இப்போ கம்யூனிஸ்ட் பார்ட்டி அந்த இஷ்யூஸ்லாம் டச் பண்ண மாட்டாங்க. இப்போ இமிகிரன்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவனும் தொழிலாளர் தானே, வெளில நார்த் இந்தியன்ஸ் இங்கே வராங்கன்னா அவங்களும் ஒர்க்கர்ஸ் தானே, அப்படி தான் பார்ப்பாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு இஷ்யூ ஒருத்தன் டச் பண்ணுறானாலே இந்த கொள்கை தான் அவன் அந்த இஷ்யூ கொண்டு போய் விட்டுருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் இவங்களுக்கு கொள்கை எதுவும் இல்லாதனால இப்போ நம்ம என்ன யோசிக்கிறோம், ஒருவேளை பனையூர் பக்கம் இருக்கிறனால இவர் கரெக்டாக பரந்தூரை சூஸ் பண்ணியிருக்காரா, இவருக்கு என்ன அங்கே கரெக்டாக இந்த இதை சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியல. ஸோ அதனால ஒன்றும் கொள்கை இல்லை, அது ஒரு பெரிய வீக்னஸ் அவங்களுக்கு. சித்தாந்தம் கொள்கையெல்லாம் எதுவும் இல்லை. ரெண்டாவது பெரிய வீக்னஸ் வந்து கட்சி சிங்கிள் மேன் பார்ட்டி, பார்ட்டி ஸ்ட்ரக்சரும் கிடையாது அவங்களுக்கு. கரெக்டாக பார்ட்டி நிர்வாகிகள், ஒரு நீட்டான ஒரு ஸ்ட்ரக்சர். இப்போ திமுகக்கெல்லாம் ஒரு பார்ட்டி ஹைரார்கி இருக்குல்ல, அந்த ஹைரார்கி கிடையாது. அதிமுகவுக்கு இருக்கிற மாதிரியான பார்ட்டி ஹைரார்கி அவங்களுக்கு இல்லை. ஸோ அது இல்லைன்ற போது எந்த டைரக்ஷனில் போகிறன்றது உங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, நீங்கள் போக நினைக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அங்கே போய் சேரணும்னா பார்ட்டி ஹைரார்கி அவசியம். அப்போ தான் நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக ஒருங்கிணைக்க முடியும், கட்சிக்காரங்களை கரெக்டாக சேர்த்து அவங்ககிட்ட இருந்து வேலையை வாங்க முடியும். அதுக்கான மெக்கானிசம் உங்ககிட்ட இல்லை. இப்போ டிவி கேட்டிருக்கக்கூடிய ஒரே அட்வான்டேஜ் விஜய் அப்படின்ற ஒரு இமேஜ் மட்டும்தான். அதை யூஸ் பண்ணி அவங்க ஓட்ஸ் வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் ஓட்ஸ் வாங்குவீங்க இந்த எலெக்ஷனில். ஃபைவ் டென் பர்சன்ட் மேபி வாங்குவீங்க, மேம் பீக் டென் பர்சன்ட் வாங்குவீங்க, த்ரீ த்ரீ ஃபைவ் வேணால் மினிமம் வாங்குவீங்க.
சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படி.
சிஎம் ஆக முடியாது, அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் நிற்கவும் முடியாது. ஏன்னா மக்களுக்கு தெரிஞ்சிடும் இவங்களோட பொட்டன்ஷியல் எவ்வளோ தான், ஃபைவ் டு டென் தான், அதுக்கு மேலே வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் உங்களை விட்டு வெளில போக ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ என்னவா இருந்தாலுமே அவர் கேட்கக்கூடிய அந்த கேள்விகள் பக்கம் நம்ம போய் பார்த்தோம்னா அது ஒரு நியாயமான கேள்வி அப்படின்ற மாதிரி தோணுது. என்னன்னா, டங்ஸ்டன் வரும்போது நீங்க அதை எதிர்த்தீங்கல்ல, அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அது ரொம்ப நியாயமான கேள்வி தானே சார்?
நியாயமான கேள்வி தான். இதுக்கு நம்ம அவரை பாராட்டுறோம். நம்ம கண்டிப்பாக இந்த இஷ்யூ அவர் எடுக்கிறாரு, அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களோட போய் சேர்ந்து நிற்கிறாரு, ஷோல்டர் டு ஷோல்டர் நின்று அந்த இஷ்யூவில் மக்கள் பக்கம் நின்று பேசுகிறதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிறோம்.
பட் இது வந்து ஒரு நடிகர் கூட பண்ணலாம்ல. இப்போ அவர் இதை பண்ணுறனால அவருக்கு
இதற்காக அரசியலுக்கு வரணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாரு.
இது இப்போ இந்த விஷயத்த சூர்யாவும் பண்ணலாம். சூர்யா பண்ணாலும் இப்போ விஜய் அங்கே போகிறதால என்ன அட்வான்டேஜ்? அந்த இஷ்யூவை பற்றி தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுகிறோம், பெரிய ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது, நேஷ்னல் மீடியா கூட அந்த இஷ்யூவை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல காரியம், அவர் அவர்னால ஒரு நல்ல காரியம் நடக்குது. ஆனால் இந்த நல்ல காரியத்தை பண்ணுறதுக்கு அவருக்கு பொலிட்டிக்ஸ் வரணும்னு அவசியம் இல்லை. இதை அவர் நடிகராக பண்ணாலுமே இதே பப்ளிசிட்டி, இதே ரீச்சை,
அதிகாரம் கையில இருந்தா இன்னும் சிறப்பா மக்கள் பணி செய்யலாம் அப்படின்னு சொல்றாரு.
அதிகாரம் கையில் வரணும்னா நீங்கள் ஃபஸ்ட் எலெக்ஷன் ஜெயிக்கணும். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பொலிட்டிஷனாக கொஞ்சம் செயல்பாடுகளை பண்ணணும்ல. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு விசிட்டராக போயிட்டு வந்து பேச பேசிட்டு வர்றது மட்டும் இல்லை, அதை தாண்டி அந்த கிரவுண்டில் நம்ம எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஒரு போராட்டம் நடக்குது, அந்த போராட்டத்தில் நம்மளோட பணி என்ன, அதை எப்படி இம்பேக்ட் பண்ணலாம், இல்லை வெறும் சாலிடாரிட்டி தெரிவிச்சுட்டு வரோமா, நான் அவங்க கூட இருக்கோம்னு சொல்லிட்டு மட்டும் வரோமா, அப்போ எந்த இஷ்யூ வந்தால் நம்ம சாலிடாக நிற்போம். சில சில விஷயங்கள் வந்து சில கட்சிகள் என்னென்னா ஆதரவு தெரிவிப்பாங்க, ஆனால் சில இஷ்யூவில் தான் முழுமையாக ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட போய் நிற்பாங்க, கூட போய் நிற்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த சித்தாந்தம் வந்து அவங்கள சில இஷ்யூஸ் வந்து சில பார்ட்டி முக்கியமாக கையில் எடுப்பாங்க, நம்ம சித்தாந்தத்துக்கு இது ரொம்ப தேவை அப்படின்ற மாதிரி கையில் எடுப்பாங்க. இப்போ தமிழ் தேசியவாதிகள் ஈழ பிரச்சனையை பயங்கர ஸ்ட்ராங்காக கையில் எடுத்தாங்க. வேற சில பிரச்சனைகள் வரும்போது ஒரு அறிக்கையோடு அவங்க நிப்பாட்டிடுவாங்க. ஸோ இவர் இப்போ எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறோம்? ரைட், நீங்கள் முக்கியமான இஷ்யூன்னு வெளில வந்துட்டீங்க, அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? இதை இனி அடுத்து ஒவ்வொரு இஷ்யூவாக இதே மாதிரி நம்ம போய் விசிட் பண்ணிட்டு வர போகிறோமா, அதை தாண்டி இம்பேக்ட் பண்ண போகிறோமா, பொலிட்டிக்கல் ஆக்ஷன் எடுக்க போகிறோமா? இதெல்லாம் ரொம்ப அவசியம் இல்லை. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணாதான் ஒரு இஷ்யூ நீங்கள் கையில் எடுக்கணும், அதை நல்லா ஹேண்டில் பண்ணணும், வெற்றிகரமாக நடத்தி முடிக்கணும், தொண்டர்கள் உங்களை சுற்றி வருவாங்க, அதுக்கப்புறம் நிறைய பேர் வருவாங்க. ஸோ இப்படி ஒரு ஆயிரம் இஷ்யூ நூறு இஷ்யூ இருக்கும். ஒவ்வொரு இஷ்யூ நீங்கள் கரெக்டாக கையாள கையாள உங்களோட கட்சியில் நிறைய பேர் வந்து சேருவாங்க. சரி, இந்த கட்சிக்கு வந்து செயல்திறன் இருக்குது, செயல்படுறதுக்கான சக்தி இருக்குன்னு தெரிஞ்சாதான் அவங்க கூட வருவாங்க. நல்லா திறமையான ஆட்களும் அப்போ தான் வருவாங்க. சும்மா ரசிகர்கள் மட்டும் தாண்டி போராட்ட காலத்தில் தான் நல்ல லீடர்ஸ்லாம் உருவாகும், அவங்களாம் அப்போ தான் உள்ளே வர ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுக்கான வேலைகளை நீங்கள் பண்ணணும்ல.
ஒரு முதல் கள அரசியல் அப்படின்னு ஒரு நகர்வை எடுக்கிறாரு. அந்த முதல் கள அரசியலே வந்து ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு விஷயத்த சூஸ் பண்றாரு, பரந்தூர் விஷயத்தை எடுக்கிறாரு. அங்க போயுமே வந்து திமுக அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டுல தான் பேசுறாரு. இது வந்து இவங்களுக்குமே நல்லா தெரியும். இப்போ முதல் கள அரசியலை நம்மளை நோக்கி தான் அப்படின்றது திமுக அரசுக்கும் நல்லா தெரிஞ்சும் அவருக்கு மற்ற தலைவர்களுக்கெல்லாம் அனுமதி மறுத்தாலும் இவருக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. என்னதான் தாக்கத்தை ஏற்படுத்துறாரு பாத்துருவோமே அப்படின்னு ஒரு ஒரு நிலைப்பாட்டுல கொடுத்திருப்பாங்களா?
விஜய்க்கு இப்போ பெர்மிஷன் கொடுக்கலன்னா பிரச்சனை ஆகிறதும் வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அது வந்து இப்போ நீங்கள் பெர்மிஷன் கொடுத்துட்டீங்கன்னா சிம்பிளாக முடிஞ்சிடும். அது அவர் போகிறாரு, பேசுவார், அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ரென்த் வந்து டிவிகே கிட்ட கிடையாது. அதுக்கான அரசியல் புரிதலும் அதுக்கு தேவையான அந்த அந்த இவெண்ட்டை தொடர்ச்சியாக அந்த போராட்டங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற ஸ்ட்ரென்த்லாம் கிடையாது. ஸோ விசிட் பண்ண போகிறாரு, கொஞ்சம் பேச போகிறாங்க, அதுக்கப்புறம் அதை விட்டுருவாங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ நீங்கள் அலோவ் பண்ணிட்டீங்கன்னா அது ஒன் டே அஃபேர்.
ஒன்று ரெண்டு நாள் அது மறந்து முடிஞ்சு போயிடும். ஆனால் நீங்கள் அலோவ் பண்ணலன்னா அது பெரிய ஒரு சென்சேஷனாக மாறிடும். இப்போ நீங்கள் நோட்டீஸ் கொடுக்குறவங்கள சும்மா நோட்டீஸ் கொடுக்க விட்டுருந்தா பிரச்சனையே கிடையாதுங்க. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ இஷ்யூவில் நீங்கள் நோட்டீஸ் கொடுக்க விடாமல் அரெஸ்ட் பண்ணும்போது தான் என்ன ஆகுது, அது ஒரு நியூஸாக மாறுது. இதுவும் அதே தான், அவர் பெர்மிஷன் கேட்குறாரு, சரி கொடுத்துறது பெட்டர். அதை தாண்டி அவரை ஸ்டாப் பண்ணுறதோ கொடுக்க மாட்டேன்னு பிரச்சனை பண்ணுறதோ
மக்கள் பலம் அதிகரிக்குது விஜய்க்கு அப்படின்னு திமுக பயந்துட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாங்களா? அதை
பயந்துட்டான்றதை விட இதுதான் இப்போ நமக்கு டேமேஜ் ஏற்பட போகுது. அவர் அங்கே போனாலும் டேமேஜ் ஏற்பட போகுது.
போகலனாலும் ஏற்ப
ஆமாம், இல்லை நம்ம ஸ்டாப் பண்ணாலும் டேமேஜ் ஏற்படும். எதனால டேமேஜ் அதிகமாக ஏற்படும்? போயிட்டா ரெண்டு நாளோட முடிஞ்சு போச்சு. நம்ம பிடிச்சி நம்மளே ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணோம்னா ஒன்று ஒரு சர்வாதிகார பட்டத்தை அரசு கொடுப்பாங்க. ஆட்சியாளர்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு எல்லாத்தையும் முடக்கிறாங்க, எதுக்கும் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லா போராட்டத்துக்கும் போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆளும் கட்சி ஆனதுக்கப்புறம்
ஆனா அதை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு அரசா இருக்க மாதிரி தெரியலங்களே.
கவலைப்படணும் இல்லை, ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, இப்போ பை எலெக்ஷன் வருது. ஸோ அதனால கவ கவலை கொஞ்சம் பட வேண்டிய தேவையும் அவங்களுக்கு இருக்குது. எண்ட் ஆஃப் the டே மக்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்கன்றது ரொம்ப அவசியம் இல்லை, பெர்செப்ஷன் ரொம்ப அவசியம் இல்லை. ஸோ அதையும் மெயின்டைன் பண்ணணும்.
அதை கட்டமைக்கிற ஒரு வேலையை இப்போத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம், அதனால் ரொம்ப அக்ரெசிவாக போனாலும் மக்கள் மத்தியில் அது பேக் ஃபயர் ஆயிரும். ஸோ அதனால் அந்த அந்த இமேஜை மெயின்டைன் பண்ண வேண்டிய தேவையும் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது.
பரபரப்பான அரசியல் சூழல் குறித்த நிறைய கருத்துக்களை எங்க கூட உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.